எல்லையிலே இந்த நல்ல சுடலவானோ. தாயே அங்காளம்மா, கூப்பிட்ட குரலுக்கு அவ ஓடி வர நேரம் அம்மா. அழைத்திடோ நேரத்திலே என் அத்தானி ஆடி வர நேரம் அம்மா. மலையூர் எல்லையிலே எல்லாம் பார்வையெல்லாம் சிரித்த சடை இறங்கி ஆனந்தமே, சிரித்த சடை இறங்கி ஆனந்தமே, எங்குடி தொலைந்தவர் ஆனந்தமே. தாயே கோவிந்தா நல்லவோ உலகம் நல்லா தீரும் அம்மா. அம்மா கூந்தல் வந்து நீளமான கூந்தல் அம்மனுக்கு. அந்த கூந்தலை விரித்துக் கொண்டம்மா ஆனந்தமாக விளையாடி கொண்டிருக்க மேல் மலையின் ஒரு எல்லை விட்டு ஆனந்தமாக ஆத்தா இந்த அரண்மனையிலே வந்தது மிக்க மகிழ்ச்சி தாயி. இந்த மக்கள் போடுகின்ற போது சந்தோஷமா, யாதொரு குறை இல்லாமல் இந்த பக்தர்களுக்கெல்லாம், உன்னுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம், உன்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் துணையாக இருந்து இந்த ஆலயத்திலே கூட இருந்து வழிநடத்தி காப்பாத்தம்மா. காப்பாத்துறீங்களா? சந்தோஷம் தானே? சரி தாயி. அம்மா, இந்த பாலகன் முடிஞ்ச விளையாடக்கூடிய தேவதை யாரம்மா? அம்மா நீங்க யாரம்மா? தாயே அந்திர கண்ணி, ஆகாச கண்ணி. அம்மா, அந்த அம்மா கொஞ்சம் மஞ்சள் தண்ணி கொடுங்க. உச்சி கண்ணி, உருவத்து கண்ணி, நேரத்து கண்ணி, ஜாமத்து கண்ணி. கன்னிமா கன்னி கடலாடே அம்மானே கன்னி பெண்கள் நீராடே. அம்மா நீராடி நீர் குளித்தால் நீலவண்ணம் பொட்டணிந்தார். அம்மா கன்னிமா ஆனந்தமாக இந்த அரண்மனையிலே வந்தது மிக்க மகிழ்ச்சி தாயி. இந்த பக்தர்கள் போடுகின்ற பூஜை சந்தோஷமா தாயி? யாதொரு குறையில்லாம இந்த பக்தர்களுக்கெல்லாம், இந்த குழந்தைகளுக்கெல்லாம், எல்லோருக்கும் யாதொரு குறையில்லாமல் நோய் நொடி இல்லாமல் கட்டி காப்பாத்தம்மா. சந்தோஷம் தானே பூஜை? சரி தாயி. பாலகன் முடிமேலே கூப்பிடுகின்ற போது வாங்க. மீதி நேரத்திலே சாந்தமாக எப்போதும் இருக்க வேண்டும். பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்போதும் தாயை துணை இருந்து வழிநடத்தி காப்பாற்றணும். சந்தோஷம் தானே? அப்படின்னு இல்லம்மா, அப்படின்னு இல்லைங்க.
அங்க இருக்கு பாருமா, தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறாங்க பாரு அண்ணாண்ட. சாப்பாடுலாம் இருக்குதுல்ல, பக்கத்துலயே தட்டு போட்டு மூடி வச்சு.
ஆமா சொல்லிட்டுங்க. அம்மா கூப்பிட்டா கன்னிமான்னு கூட தான் வருவோம், வருவாங்க. சிவா தாயே மாரியம்மா, இந்த நல்ல நேரத்தில் மாரியாயி மரமாரி படைவிட்டு நினைம்பா ஊர் சுத்த மாறி தமவந்த மாறி பூங்கரகம் மேலிருந்து அம்மா காட்சி தர வந்தவளால் புத்தா தான் வளர்ந்தாள், புத்தாக தான் வளர்ந்தாள், பூலகத்தை ஆள வந்தாள். எங்க அம்மா ஊது மாரியாத்தா உலகமெல்லாம் பேர் படைத்தவள் உமா மகேஸ்வரி. அந்த ஆதிசிவன் உடம்பிலே அழகாக விளையாடி கொண்டிருக்கின்ற நாகமாகி அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா ஆடுதம்மா உன் சிரசு. தாயே ஊது மாரியம்மா, இந்த நல்ல நேரத்தை ஆத்தாளை வணங்கி வழிபாடு செய்திருக்கின்றோம். மாரியம்மா மாரியம்மா மனமிறங்கி மாரியம்மா.